மார்பக புற்றுநோய்க்கும் குழந்தை எத்தனை பெற்றுக்கலாம் அதுக்கும் என்ன கோரிலேஷன் பார்ப்போமா? மார்பக புற்றுநோய் cancer, மார்பகத்தில் பெண்களுக்கு cancer அதிகம். 3ல் ஒருத்தருக்காவது மார்பக புற்றுநோய் வருங்கிறது புள்ளி வரும். காரணம், வெளிநாட்டுக்காரன் நம்மகிட்ட சொல்லிட்டான் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு. அவன் அப்படி தான் பெற்றுக்கிட்டான். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ குழந்தை கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட மார்பக புற்றுநோய் எண்ணிக்கை அதிகம். ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கொஞ்சம் குறையும். ரெண்டு குழந்தைக்கு மேலே இருக்கவங்களுக்கு மார்பக புற்றுநோய் கம்மியாகும். ஸோ குழந்தை அதிகம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ஓவரியிலிருந்து வரதை வந்து சப்ரஸ் பண்ணும். அதனால வந்து மார்பக புற்றுநோய் வரது கம்மி. அப்படியே மார்பக புற்றுநோய் வந்தாலும் இது முன்கூட்டியே தெரிஞ்சு அவங்கள எளிமையாக ட்ரீட் பண்ண முடியும். அதனால ரெண்டு குழந்தையோட நிறுத்துறது அரசாங்கத்தோட அறியாமை. நீங்கள் அப்படி இருக்காதீங்க. 3 குழந்தை 4 குழந்தை பெற்றுக்கிறது உங்களுக்கு cancer வராமல் உங்கள் உடம்பு நீங்கள் பாதுகாக்கலாம். நாளைக்கு என்னன்னு பார்க்குறீங்களா? கர்ப்பப்பை பக்கத்தில் இருக்கிற ஓவரி, அதை பற்றி உள்ள உண்மையான கருத்து சொல்கிறேன். ஸோ இது புள்ளி விவரத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 10 மாதம் சுமந்து இருக்கிறவங்களுக்கு மார்பக புற்றுநோய் கம்மி. அதுவும் குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு இன்னும் அதோட கம்மி. ரெண்டாவது, அப்படியே மார்பக புற்றுநோய் வந்தாலும் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டுபிடிக்கிறதோட கொஞ்சம் முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க. அது ஆரம்ப காலத்திலே அதை எளிமையாக குணப்படுத்த முடியும். அதனால ரெண்டு விஷயம், குழந்தை பெற்றுக்கிறது ஒரு பெண்ணோட கனவு, அவங்க இதில் அரசாங்கமோ குடும்பமோ தலையிடக்கூடாது. ரெண்டாவது, எத்தனை குழந்தை பெற்றுக்கணுங்கிறது அவளோட கற்பனையில் தான் இருக்கணும். மூணாவது, தாய்ப்பால் கொடுக்கறது ஒரு பெண்ணோட உரிமை. அதில் நம்ம போய் இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லக்கூடாது. அவங்க சிந்தனை அவங்க வளர்த்துக்கணும். அவங்க உடம்பு அவங்களே பாதுகாத்துப்பாங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் மார்பக புற்றுநோய்க்கும் விஞ்ஞானம் படி தொடர்பு கட்டாயம் இருக்கு. முழு வீடியோ ஒரு நாள் போடுறேன், அதை பாருங்க.